அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொய் சொல்வதனால் கேடுதான் என்று அல் குர்ஆனில் பார்த்து வருகின்றோம். உண்மையை பொய்யின் மேல் வீசுகிறோம், அது பொய்யை நொறுக்குகிறது, உடனே பொய் அழிந்து விடுகிறது. இறைவனை பற்றி நீங்கள் தவறாக வர்ணிப்பதால் உங்களுக்கு கேடுதான். அத்தியாயம் இருபத்தி ஒன்று பதினெட்டாவது வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. பொய் என்பது சிறிய குற்றம் அல்ல, அது மனிதனின் குண நலனை கெடுத்து சமூக நம்பிக்கையை அழித்துவிடும். மிக பெரிய தீமை பொய் சொல்லும் நபரின் உள்ளத்தில் அமைதி இருக்காது, இறுதியில் அவன் நாசம் அடைவான். அல்லாஹுவின் வசனங்களை விற்று ஒரு மனிதன் சில்லறை விலைக்கு வாங்குகிறவர்களுக்கு நிச்சயமாக அவர்களுக்கு நன்மை இல்லை, அவர்களுக்கு வேதனையான தண்டனை உண்டு. அல் குர்ஆன் ரெண்டு நூத்தி எழுவத்தி நாலு பதிவாகியுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பாவங்களிலே மிக பெரும் பாவம் ஒன்றை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று கேட்டுவிட்டு, அது என்ன என்று மக்கள் கேட்கும் பொழுது, பொய் பேசுவது அல்லது பொய் சாட்சியம் கூறுவதுதான் அது என்று சொன்னார்கள். சஹி முஸ்லிம் நூத்தி நாற்பத்தி நாலில் பதிவாகியுள்ளது. இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவர்களும் பொய் பேசாதவர்களாக, உண்மையை பேசும் மக்களாக நம்மளை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.